கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மத்தேயு புஸ்தகத்தினுடைய ஐந்தாம் அதிகாரத்திலே இருபத்தி ஐந்தாவது வசனம். ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும், என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும் கவலைப்படாதீங்கள் கவலைப்படாது இருங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும் உடையை பார்க்கிலும் சரீரமும் விசேஷித்தவைகள் அல்லவா? அல்லேலூயா. இந்த வசனத்திற்கான விடையை தாவீது மிக தெளிவாகவே நமக்கு சொல்லியிருக்கிறார். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே இருபத்தி இரண்டாம் வசனத்திலே கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு என்று நமது பாரத்தை கர்த்தர் மேல் வைத்துவிட வேண்டும். தாவீது எப்படி கர்த்தரை மேல் பாரத்தை வைத்து விட்டாரோ, கர்த்தர் தந்த வாக்குத்தத்தத்தை கர் எப்படி நம்பிக்கை வைத்தாரோ, அதே போல் நாமும் நம்முடைய பாரத்தை கர்த்தரிடத்திலே வைத்துவிட்டு அவர் மீது நம்பிக்கை வைக்கும்போது தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கின்றவராக இருக்கின்றார், ஆதரிக்கிறவராக இருக்கின்றார், பாதுகாப்பவராக இருக்கின்றார், ஆகாரம் அளிக்கின்றவராக இருக்கின்றார், உதவி செய்கின்ற தேவனாக இருக்கிறார், நம்மை தாங்குகின்றார், நம்மை தப்புவிக்கின்றார், தள்ளாட விட மாட்டார், நமக்கு சமாதானத்தை தருகின்றார். சந்தோஷத்துடைய வாழ்வதையே கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு போராட்டங்கள் உண்டு, தேவைகள் உண்டு. இந்த போராட்டங்களையும் தேவன் நமது நிலைமைகளையெல்லாம் அறிந்தவர். இதனால் இந்த பாரத்தை அவர் மேல் நாம் வைத்து வரும்போது, ஜெபிக்கும்போது நமக்கு அவர் பதில் தருகின்ற தேவனாக இருக்கின்றார். ஆனால் இந்த பதில் உடனடியாக கிடைக்காவிட்டாலும் ஏற்ற நேரத்திலே நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு பதிலை தருவார். நாம் நினைப்பதற்கும் நாம் ஜெபிப்பதற்கும் அதிகமாகவே கர்த்தர் நமக்கு தருவார். ஆகவே நாம் தேவன் மீது நம்பிக்கை வைக்கும்போது தேவன் அவைகளை ஆசீர்வதிப்பது மாத்திரமல்லாமல், ஏனென்றால் தேவன் நம்மீது கரிசனம் கொண்டவர், நம்மை உருவாக்கியவர், நம்முடைய தேவைகளையும் அறிந்தவர். ஆகையால் நாம் சரீரத்துக்காகவோ அல்லது ஜீவனுக்காகவோ எதையும் முன்கூட்டி யோசிக்காமலோ திட்டமிடாமலோ இருந்துவிடக்கூடாது, யோசிக்க வேண்டும்.
இதற்காக நாம் வேதம் இப்படி சொல்லுகிறது என்று நாம் வேலை செய்வதை நிறுத்திவிட்டு கர்த்தர் போஷிப்பார் என்று இருப்போமானால் அது இதற்கான பொருள் அல்ல. பறவைகள் எப்படி தங்களுக்கான இரைகளை தேடுகின்றதோ அதேபோல நாமும் வேலை செய்ய வேண்டும் என்பதை கர்த்தர் மிக தெளிவாக ஆகாரம் வேண்டுமென்றால் நாம் வேலை செய்ய வேண்டும் என்றும் தெளிவாக சொல்லியிருப்பதை ரெண்டு தெசலோனிக்கேயர் புஸ்தகத்தில் மூன்றாம் அதிகாரத்தில் பத்தாம் வசனத்தில் சொல்லுகிறார். ஒருவன் வேலை செய்ய மனதில்லாதிருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாது என்று நான் உங்களிடத்தில் இருந்தபோது உங்களுக்கு கட்டளையிட்டோமே என்று. ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் அந்த வேலை செய்வதற்கான பலனையும் சத்துவத்தையும் நமக்கு தருகின்றார். அரும்பெரும் ஈவுகளை அருளுகின்றவர் நம்முடைய தேவன். ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். அப்படி கைவிடாத தேவன்தான். அதற்கு உதாரணமாக சாறிபாத்து விதவை வீட்டிலே கர்த்தர் செய்த அற்புதத்தை, அதிசயத்தை நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் மாவையும் கொஞ்சம் எண்ணெயும் வைத்து கர்த்தர் அந்த மாவையும் எண்ணெயையும் பலுகி பெருகச் செய்து அவர்களுடைய கடன்களை அடைத்து மீண்டு வந்ததை வைத்து எதிர்காலத்திலே வாழ்க்கை நடத்த எப்படி உதவி செய்தாரோ அதே போல அதை நாம் இந்த அற்புதத்தை நினைவில் வைத்து தேவனை தேட வேண்டும். தேவனை தேடும்போது நீங்கள் தேவனை கண்டடைவீர்கள். அல்லேலூயா. தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்ற அந்த உண்மையான பலனை நீங்கள் அப்பொழுது அனுபவிப்பீர்கள். தேவன் தாமே இப்படியாகவே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கம் உருக்கமுடையவரே, கர்த்தர் தாமே அப்பா ஹல்லேலூயா சோத்திரிக்கிற ஆண்டவரே, எங்கள் பரமபிதா எங்கள் தேவைகளை நாம் என்னதென்று அறிந்திருக்கிறவர் கர்த்தர் அப்பா ஹல்லேலூயா சோத்திரிக்கிற ஆண்டவரே, அவைகளை நாங்கள் ஜெபிக்கும் போதும் கர்த்தர் எங்கள் மீது கரிசனம் கொண்டு எங்கள் கவலைகளை தீர விசாரிக்கிறவராய் இருந்து கர்த்தர் எங்கள் துன்பங்களை போக்கி எங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருகின்ற ஜீவனுள்ள தெய்வமே, வாழ்நாளெல்லாம் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உம்முடைய தயவும் கிருபையும் என்றென்றைக்கு எங்களோடு கூட இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமென். அல்லேலூயா. சோத்திரம்.